அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான பதிவில் சிறப்பு தகுதி தேர்வில் பணிக்காலத்திற்கு மதிப்பெண் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு வலியுறுத்தல் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஏற்கனவே பணி புரிந்து கொண்டிருக்கின்ற, அதாவது 2012க்கு மேலே பணி புரிந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள் டெட் தேர்வில் தகுதி பெறாமல் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்தது. அதிலிருந்தே பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் அவங்க ஒவ்வொரு கூட்டமைப்புலையுமே ஒவ்வொரு கருத்துக்களை வலியுறுத்திட்டு இருக்காங்க. அதாவது அந்த பாஸ் மார்க் தகுதி மதிப்பெண்களை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பு நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பணிக்காலத்துக்கு ஏற்ற மாதிரியாகவும் வயதுக்கு ஏற்ற மாதிரியாகவும் மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் முழுமையாக பாருங்கள். ஆசிரியர்களாக பணியாற்றும் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த உள்ளது. இதற்கிடையே இந்த சிறப்பு தகுதி தேர்வு குறித்து தமிழ்நாடு அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளிகளின் ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பில் பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு வழங்கிய கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதை தெளிவாக காணலாம். தமிழக அரசு பணியில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த இருப்பது வரவேற்கத்தக்கது என்றும், இந்த தேர்வுக்கான மொத்த மதிப்பெண் 100 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் அவரவர் நடத்தும் பாடங்களில் இருந்து 60 மதிப்பெண்களுக்கு கேள்விகள் இடம்பெற வேண்டுமென்றும், தமிழகத்தில் முதன்முறையாக கடந்த 2012ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. அதன்படி ஆசிரியர்களின் வயது மற்றும் பணி அனுபவத்தை கணக்கில் கொண்டு அதற்காக 20 மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்றும், தமிழ், ஆங்கிலம் மற்றும் பொது அறிவு ஆகிய தேர்வுகளுக்கு மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இந்த தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.